அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா serial review today for Anna. அண்ணா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை புதுசாக ஜட்ஜாக வந்திருக்கிற நம்மளோட நளினியம்மாவை பிடிக்குமா, இல்லை அறிவழகனை பிடிக்குமா, இல்லை ரத்னாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டரில் கூடிய நம்மளோட சவுந்தரபாண்டி மற்றும் வைஜெயந்தி மற்றும் குருவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த வீணா போன கௌதம பிடிக்குமா, இல்லை சிவபாலனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அண்ணா சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட அறிவழகனை காப்பாற்றுறதுக்கான வக்கீலை வந்து நம்மளோட சண்முகம் பரணி ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட வந்து ஏதாவது பீஸ் எல்லாம் பே பண்ணிட்டு எப்படியோ ஒன்று காப்பாற்றி கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் வந்து அந்த வக்கீலும் வந்து ஆஹா ஓஹோ நாங்கள் கடைசியில் பார்த்தா நம்மளோட வைஜெயந்தி மிரட்டின மிரட்டோட இல்லை நான் வந்து ஆஜர் ஆக மாட்டேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, கடைசி நேரத்தில் வந்து கோர்ட்டில் வந்து என்னோட கட்சிக்காரர் மேலேயே வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது, இவர் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட கோர்ட்டில் வந்து சர்ச்சு முன்னாடி சொல்லும்போது நம்மளோட சண்முகம் உடனே வீர ஆவேசத்தோடு எழுந்து இவர் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாங்க, ஒரேடியாக உங்கள் வக்கீல் மேலேயும் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்னா அப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது திடீர்னு நம்மளோட சண்முகம் எடுத்த முடிவை பார்த்து நம்மளோட வைஜெயந்தி அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டாங்க. அந்த பக்கம் கௌதமும் கடுப்பாகி நின்றுருக்கிற நம்மளோட அறிவு ரத்னா நம்மளோட பரணியெல்லாம் வந்து ரொம்பவும் சந்தோஷப்படுறதை விட அவங்க ரொம்ப அதிர்ச்சியிலே உறைஞ்சு போயிருந்தாங்க. என்ன விஷயம்னா, நம்மளோட ரத்னாவோட புருஷனான அறிவழகனை காப்பாற்றுறதுக்காக சண்முகமே வந்து வாதாடுறதா வந்து ஒரு வக்கீல் நினைப்பில் அவர் வந்து ஒத்துக்கிட்டாங்க. நம்மளோட ஜட்ஜும் வந்து அதுக்கு பர்மிஷனும் கொடுத்துட்டாங்க. அடுத்து என்ன சுவாரஸ்யமான நிகழ்வாக நடக்க போகுதுன்ட்டு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.